வணக்கம் மக்களே, சங்க இலக்கியங்களில் பெரிதாக போற்றப்பட்ட சேர சோழர் பாண்டியரை பற்றி இந்த காணொலியில் காண்போம். சங்க இலக்கியங்களில் போற்றப்பட்ட சேரர் அரசர்களாக உதியஞ்சேரல், இமயவரம்பன், செங்குட்டுவன், இரும்பொறை ஆகியோர் இருந்துள்ளனர். இவர்களுடைய தலைநகரமாக வஞ்சி இருந்துள்ளது. தொண்டியும் முசிறியும் இவர்களின் முக்கிய துறைமுகங்களாகும். மேலும் இவர்கள் பனம்பூவை சூடி வில் சின்னத்தை கொண்டு போரிட்டுள்ளனர். அதே மாதிரி சோழர்கள்ல சங்க காலத்துல கரிகால பெருவளத்தான், கோச்செங்கணான், மனு சிபி போன்ற அரசர்கள் பெரும் பேறு பெற்றுள்ளனர். இவர்கள் உறையூரை தலைநகரமாக கொண்டு காவேரி பூம்பட்டினத்தை துறைமுகமாக கொண்டுள்ளனர். சோழர்கள் அத்திப்பூவை சூடி புலிக்கொடியை கொண்டு போரிட்டுள்ளனர். சங்ககாலம் என்று ஒன்று தோன்றியதே பாண்டியர்களால தான். பாண்டிய நெடுஞ்செழியன் என்பவன் சேர சோழர் பதினோரு வேளியரையும் ஒன்றாக போரில் வென்றவன். கல்வி என்பது எல்லோருக்கும் முக்கியம் என்பதை அந்த காலத்திலேயே பேசியவன். அப்படிப்பட்ட பாண்டியர்கள் மதுரையை தலைநகரமாக கொண்டு கொற்கையை துறைமுகமாக கொண்டவர்கள். இவர்கள் வேப்பம் பூவை சூடி மீன் கொடியை கொண்டு போர் புரி.